வணக்கம் மக்களே, ஏற்கனவே நம்மக்கிட்ட ப்ரௌனி ஆர்டர் பண்ண ஒரு கஸ்டமர் தான் இப்போ அடுத்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. போன தடவை இவங்க ப்ரௌனி வாங்கும்போது நமக்கு நாட்டு சர்க்கரையில் தான் ப்ரௌனி வேணும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளுமே நாட்டு சர்க்கரையில் தான் ப்ரௌனி பண்ணி கொடுத்துருந்தோம். அதை வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நார்மல் ப்ரௌனியை விட இந்த ப்ரௌனி இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, அதனால எங்களுக்கு இந்த தடவையும் நாட்டு சர்க்கரையிலேயே ப்ரௌனி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தடவை எக்ஸ்ட்ராவாக அவங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மலைச்சாரல் மாதிரி நட்ஸை மட்டும் தூவி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரௌனியை தான் நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ரௌனி பண்ணுறதுக்கு எழுபது கிராம் டார்க் சாக்லேட், ஐம்பது கிராம் பட்டர், இது ரெண்டையுமே டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கட்டி கூட இல்லாத அளவுக்கு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆறுறதுக்குள்ளே நம்ம மெயின் பேட்டரை ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூட ஹாஃப் டீஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸும் ஒரு பிஞ்ச் சால்ட்டும் சேர்த்து லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எண்பது கிராமுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கிற நாட்டு சக்கரை வாங்கினீங்கன்னா ஈஸியாக கரைஞ்சிரும். இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற சாக்லேட் பட்டர் மிக்சரை இது கூட ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த நாட்டு சக்கரை இன்னுமே சூப்பராக கரைஞ்சு போயிடும். அடுத்ததாக நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிடலாம். ஐம்பது கிராம் மைதா, பத்து கிராம் கொக்கோ பவுடரை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கஸ்டமர் கேட்ட மாதிரி இது கூட நம்ம இப்போ நட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி. இப்போ ஏற்கனவே நான் ஆறு இன்ச் டின்னு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பேட்டரை ஊற்றிடலாம். யோட மேலேயும் மலைச்சாரல் மாதிரி நட்ஸை பொடி பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை இருபது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான நாட்டு சக்கரை ப்ரௌனி ரெடி. கஸ்டமர் கேட்ட மாதிரியே இதை அழகாக பீஸ் போட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அவங்களுமே பயங்கர ஹாப்பி. இதே மாதிரி பேக்கிங் தொடர்பான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.